டேஸ்டியாக கம கமன்னு kalyana veetu sambar sadham எப்படி செய்து பார்க்கலாமா? இப்போ பேன் வச்சுக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1 கப் பச்சரிசி, அரை கப் துவரம்பருப்பு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுட்டு அதில் ஊற வச்சு வச்சிருக்க பச்சரிசி, துவரம்பருப்பு சேர்த்துட்டு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாப்பாடு நல்லா வந்து குழஞ்சிருக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சாம்பார் பொடியை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிட்டு இப்போ பேன் வச்சுட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, ஒரு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், முந்திரி சேர்த்து வறுத்துட்டு சாம்பார் சாதத்தில் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.